THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. செங்குன்றத்தில் முகுந்த் ஹெல்த் கேர் திறப்பு விழா. செங்குன்றம் ஆர்ஜிஎன் காலனியில் முகுந்த் ஹெல்த் கேர் மருத்துவமனை திறப்பு விழா மருத்துவமனை உரிமையாளர் மருத்துவர் முகுந்தன் தலைமையில் நடைபெற்றது. மருத்துவர் முகுந்தன் தாயார் வரலட்சுமி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். பிரசாந்த் மருத்துவமனைகளின் இயக்குனர் பிரசாந்த், செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஆர் இ ஆர் விப்ர நாராயணன், புழல் ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் சே யுவராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இந்நிகழ்வில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஹெல்த் கேர் நிர்வாகிகள், ஊழியர்கள், மருத்துவ பயனாளிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஹெல்த் கேரில் பொது மற்றும் நரம்பு அறுவை சிகிச்சை, பொது மருத்துவம், சிறுநீரகம், எலும்பியல், வயிறு மற்றும் குடல் மருத்துவம், நுரையீரல், கர்ப்ப பரிசோதனை, சர்க்கரை நோய், குழந்தைகள் மருத்துவம், தோல் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளும் ஆலோசனைகளும் சிறந்த மருத்துவ நிபுணர்களால் பரிசோதிக்கப்பட்டு குறைந்த விலையில் நிறைந்த மருத்துவ சிகிச்சை வழங்கப்படுகிறது.